ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பலாப்பழ அல்வா பண்ண போகிறோம். வாங்க என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். பலாப்பழம், முந்திரி பருப்பு, ஒயிட் சுகர், கார்ன்ஃப்ளவர், நெய், ஏலக்காய் எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் பலாப்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதை இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் முதல்ல கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க இந்த பலாப்பழம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெய்யோடு அது கலக்கிற அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒயிட் சுகரை போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் வாட்டர் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டரையும் இதோட ஊற்றிக்கணும். அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கேஸ் லோ ஃப்ளேமில் வச்சு கட்டி பிடிச்சிடாம அடிக்கடி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காவை பொடி பண்ணி அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இப்போது நம்ம கடைசியாக மிச்சம் இருந்த நெய்யையும் இதோடு ஊற்றிக்கணும். நெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு அப் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கடாயில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழ அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.